Hi friends, welcome to Riya vlog Tamil. நம்ம ஏன் ஏழையாகவே இருக்கோம்னு என்னைக்காவது நினச்சி பார்த்துருக்கீங்களா? ஏழையாக இருக்கிறவங்களுக்கு மிடில் கிளாஸ் லைஃப்பை வாழணும்னு ஆசை. மிடில் கிளாஸில் இருக்கவங்களுக்கு பணக்காரங்களாகணும்னு ஆசை. பணக்காரங்களாக இருக்கவங்களுக்கு கோடீஸ்வரன் ஆகணும்னு ஆசை. இப்படி நாம் ஒன்று அச்சீவ் பண்ணால் நம்மளோட இலக்கு ஆட்டோமேட்டிக்காக அடுத்ததை நோக்கி போயிடுது. குடிசை வீட்டில் இருக்கவங்களுக்கு ஓட்டு வீடு கட்டணும்னு ஆசை. ஓட்டு வீட்டில் இருக்கவங்களுக்கு மாடி வீடு கட்டணும்னு ஆசை. ஆனால் இந்த குடிசை வீடு ஓட்டு வீட்டிலேருந்து வந்தவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தான் பணத்தோட வேல்யூவும் ஒரு பொருளோட வேல்யூவும் தெரியும். ஏன்னா அவங்க சாப்பாடு துணிமணிக்கெல்லாம் கூட கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு நம்மளை மாதிரி ஈஸியாக எதுவுமே கிடச்சிடாது. இந்த உலகத்தில் யார் வேணாலும் பணக்காரங்களாகலாம். பணம் வச்சுருக்கவங்க தான் பணக்காரங்களாக முடியும் அப்படின்லாம் கிடையாது. அப்படி பார்த்தா இங்கே ஜீரோலேருந்து லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணி ஜெயிச்சவங்க தான் இந்த உலகத்தில் அதிகமாக இருக்காங்க. நம்மளால் இதை பண்ண முடியாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் உங்களையே நம்பலைன்னு தான் அர்த்தம். முதல்ல உங்களை நீங்கள் நம்புங்க. உங்களுடைய தகுதி என்னன்னு மற்றவங்களை தீர்மானிக்க விடாதீங்க. நம்மளை சுற்றி இருக்கிறவங்கள நம்மளை டிமோட்டிவ் பண்ணுறாங்கன்னா அந்த மாதிரி பர்சனை அவாய்ட் பண்ணுறது தான் பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன். அப்படி இல்லைன்னா இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுருங்க. அடுத்து பணத்தை சம்பாதிக்கிறதை விட அதை கையில் வச்சுக்கிறது தான் ரொம்ப கஷ்டம். நம்ம கையில் காசு இருக்கும்போது தான் நிறைய செலவுகள் வருது, எங்கேருந்து வருதுன்னு தெரியல. அதே காசு இல்லாத போது செலவுகள்லாம் நமக்கு கம்மியாயிடுது கொஞ்சம். அதை அப்படி எடுத்துக்க கூடாது. நம்ம கையில் காசு இருக்கும்போது நமக்கு ஆசைகள்லாம் அதிகமாகுது. அதே கையில் காசு இல்லாத போது நம்மளோட ஆசைகளெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிக்கிறோம், ஏன்னா கையில் காசு இல்லை அப்படின்ட்டு. நம்ம கையில் காசு இருந்துச்சுன்னா online shopping, E M I, credit card use பண்ணுறதுன்னு இப்படின்னு இஷ்டத்துக்கு நம்ம செலவு பண்ணுறோம். ஒன்று மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க, நீங்கள் எவ்வளோ அதிகமாக செலவு பண்ணுறீங்களோ அதை விட கம்மியாக தான் உங்களால் சேவ் பண்ண முடியும். சிம்பிளாக சொல்லணும்னா ஸ்பெண்ட் பண்ணுறது ஈஸி, சேவ் பண்ணுறது தான் கஷ்டம். இதை எப்போ நாம் உணர்கிறோமோ அப்போ தான் நம்மளால் லைஃப்பில் ஜெயிக்க முடியும். நம்மளை பற்றி அடுத்தவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு திங்க் பண்ணுறதை விட்டுட்டு நாம் என்ன பண்ணலாம்னு யோசிங்க. மற்றவங்கள பற்றி யோசித்து நம்மளோட டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. நேரமும் காலமும் ரொம்ப விலை மதிப்பில்லாத ஒன்று. அது யாருக்காகவும் நிற்காது. நம்ம சந்தோஷமாக இருந்தாலும் ஓடும், சோகமாக இருந்தாலும் ஓடும். நாம தான் அதை நல்ல விதமாக பயன்படுத்திக்கணும். சில பெண்கள்லாம் ட்ராமா, வெப்சீரிஸ்னு பார்த்து அடிக்ட் ஆகி அவங்களுடைய நேரத்தெல்லாம் வீணடிக்கிறாங்க. அது கற்பனைன்னு தெரிஞ்சும் ஒரு க்யூரியாசிட்டியில் அதை பார்க்குறாங்க. சில பேர் சொல்லுவாங்க, மொபைல் யூஸ் பண்ணால் குழந்தைங்க கெட்டு போயிடுவாங்க அப்படின்னு. அந்த விஷயத்தை நான் ஏற்றுக்க மாட்டேன். ஆஃப்லைனாக இருந்தாலும் சரி, ஆன்லைனாக இருந்தாலும் சரி, நாம் எதை தேடி போகிறோமோ அது தான் நமக்கு கிடைக்கும். நம்மளை சுற்றி நல்ல விஷயங்களும் நடக்கும், கெட்ட விஷயங்களும் நடக்கும். ஆனால் அதை நாம் எதை செலக்ட் பண்ணி தேர்ந்தெடுக்கிறோங்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. உங்களோட மதிப்பு மிகுந்த இந்த நேரத்தை நல்ல விதமாக பயன்படுத்துங்க. நம்ம சேனலை இரநூத்தம்பது சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணியிருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கண்டிப்பாக எனக்காக நீங்கள் செலவு பண்ணுற இந்த நேரத்தை உங்களுக்கு பயனுள்ளதாக மாற்றணுங்கிறது தான் என்னுடைய எண்ணமும். Thanks for வாட்சிங்.